துணிவு படம் முடிஞ்ச கையோட நம்ம அஜித் வந்து vidamuyarchi அப்படிங்கிற படத்தில் கமிட் ஆகி நடிச்சுக்கிட்டு வராரு. இந்த படம் கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கு ஷூட்டிங் மட்டுமே. தற்சமயம் இந்த படத்தோட மொத்த ஷூட்டிங்குமே முடிஞ்சிடுச்சுங்க. ஆமாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான கேரக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனு, ரெஜினா இவங்கெல்லாம் நடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த படத்தோட ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னா த்ரிஷா. ஸோ இதுக்கு முன்னாடி த்ரிஷா அஜித் கூட சேர்ந்து நிறைய படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துலையும் ரொம்ப வருடத்துக்கு அப்புறம் மீண்டும் விஜய் அஜித்தோட சேர்ந்து த்ரிஷா இந்த படத்தில் நடிக்கிறாங்க. ஸோ இப்போ இதோட ஷூட்டிங் ஸ்பாட்டு, அதாவது இறுதி நாளான ஷூட்டிங் ஸ்பாட் பிக்சரை வெளியிட்டு படத்தோட ஷூட்டிங் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் எடிட்டிங் மட்டும்தான். ஸோ எடிட்டிங் பணியும் முடிஞ்சிடுச்சு அப்படின்னா இந்த படத்தை ரிலீஸ்க்கு கொண்டு வந்துடுவாங்க. என்னதான் இதோட ஷூட்டிங் முடிஞ்சிருந்தாலும் இதை தீபாவளிக்கெல்லாம் கொண்டு வர மாட்டாங்க. அடுத்த பொங்கலுக்கு தாங்க vidamuyarchi படம் ரிலீஸ் ஆக போகுது. இதை அஃபிஷியலாகவே வந்து லைக்கா நிறுவனம் அறிவிச்சிருந்தாங்க பொங்கலுக்கு ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு. சமீபத்தில் இந்தியன் 2 ரிலீஸ் ஆனிச்சு இல்லைங்களா? ஸோ அந்த டைம்லேயே வந்து பார்த்திங்கன்னா தேட்டரில் எல்லாமே vidamuyarchi வந்து பொங்கல் ரிலீஸ் அப்படின்னு சொல்லி போட்டுக்கிட்டு இருந்திருப்பாங்க, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸோ அஜித்தோட vidamuyarchi படம் ஒரு வழியாக வந்துருச்சுங்க. யாரெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கீங்க மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.